அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to our channel key to jannah. இன்றைக்கி நம்ம சேனலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுத்தந்த தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களை கூட ஈடாகாத ஒரு துவா. இது ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. அது ஓத ஓத அல்லாஹ்வுடைய பாதுகாவல் கிடைக்கும். நம்ம வந்து அல்லாஹ் வந்து தீமையிலிருந்து பாதுகாப்பான். நபிகள் நாயகமே கற்று தந்திருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்னிலேருந்து வீடியோஸ் எல்லாமே வந்து டெய்லி அப்லோட் ஆகும். உங்களுக்கு இஸ்லாமிக் ரிலேட்டடாக எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நான் சீக்கிரமாகவே உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கெலாம் ரீப்ளை பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான வீடியோஸும் அடுத்தடுத்த வீடியோஸில் போட நான் ட்ரை பண்ணுறேன். ஜஸாக்கல்லா ஹைர். வாங்க அந்த ஒரு அற்புதமான துவாவை பார்ப்போம். நிறைய பேர் துவாவை இங்கிலீஷில் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த துவா வந்து நான் இங்கிலீஷ்லேயே டைப் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதை நான் ஓதி வந்து நீங்கள் எல்லோரும் பயன் பெறணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட துவா கேட்க சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்காகவும் நான் துவா கேட்குறேன். இந்த துவாவோட அர்த்தத்தை, தமிழ் அர்த்தத்தையும் வந்து நான் இந்த வீடியோட கொடுத்துருக்கேன். நம்ம ஒரு துவா ஓதுறப்ப அந்த துவா அரபிக்கில் ஓதுறதை விட நம்ம அந்த அர்த்தம் உணர்ந்து நம்ம தமிழில் ஓதணும் அப்படின்னா அது அர்த்தம் உணர்ந்து ஓதுறப்போ ரொம்ப நம்ம உணர்ந்து ஓதுவோம். அம்மா நம்ம இதில் தான் அல்லாவிடம் கேட்குறோம், நம்ம இந்த விஷயத்தை தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து ரொம்ப அர்த்தம் உணர்ந்து ஓதுவோம் இந்த துவாவை. இந்த துவாவோட அர்த்தத்தை தமிழில் படிக்கிறப்ப இறைவனிடம் நம்ம இதற்காக கேட்குறோம், இன்ஷா அல்லாஹ் நம்மளை படைச்ச அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக உதவுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்று தந்திருக்காங்க. கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நமக்கு வந்து கிருபை செய்வான். இதனால் நமக்கு வந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வந்து அதிகம் அதிகமாக நம்மிடம் வரும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து உங்களிடமும் என்னிடமும் அதிகப்படியான ஈமானையும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவானாக. ஆமீன் கூறுகிறேன். ஆமீன் கூறுங்கள். இதனுடைய தமிழ் அர்த்தம் வந்து நான் பின்வருமாறு கூறியிருக்கிறேன். யா அல்லாஹ், எனது எல்லா விவகாரங்களிலும் எனக்கு உறுதியையும் நிலைத்தன்மையையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னை நேர்வழியில் உறுதியாக்குங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். யா அல்லாஹ், எனக்கு வந்து நல்ல இந்த நான் என்னென்ன விவகாரம் கேட்குறோம் அதுக்கெல்லாம் நன்மையை தாங்க. அதே மாதிரி உமது உபகாரங்களுக்கு நன்றியுள்ளவனாக உன்னை நன்றாக வழிபடும்படி என்னை தூண்டும்படி உம்மை மன்றாடுகிறேன். தூய்மையான உள்ளத்தையும் உண்மையான நாவையும் எனக்கு அருளும்படி உம்மை மன்றாடுகிறேன். உங்களுக்கு தெரிந்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் உங்களிடம் கெஞ்சுகிறேன். எனக்கு அதிகப்படியான நன்மையை தா அல்லாஹ்.
உன்னுடைய உனக்காக நான் தொழுகிறதுக்கு, திக்ர் ஓதுறதுக்கு, வணங்குறதுக்காக என்னுடைய மனதை வந்து நீ வந்து உன் வழியில் வந்து ஈடுபடுத்த அல்லான்னு சொல்லிட்டு அல்லாட்ட வந்து நம்ம மன்றாடி கேட்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, மேலும் நீ அறிந்த அனைத்தும் தீமைகளிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். நீங்கள் அறிந்த எல்லாவற்றிலிருந்தும் நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நிச்சயமாக நீங்கள் அனைத்து ரகசியங்களையும் மறைந்திருக்கும் மர்மங்களையும் அறிந்தவன். அல்லாஹ், நீ தான் நான் செஞ்ச நன்மை தீமைகள்லாம் அறிஞ்சவங்க, எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்க, நான் பண்ண தவறுக்கு மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு அல்லாட்ட வந்து மனமுருகி கேட்குறோம். பொதுவாக அதிகப்படியாக ஓதி வந்து நன்மையை சேருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஃபார் your வாட்சிங்.